கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படியே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அருண் நீ தாண்டா எல்லாருக்கும் ஆறுதல் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரியாவை சும்மா விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஆனந்த் தான் ரியாவை துரத்திட்டு போனான்ல, என்ன ஆச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து என் திருப்பி வந்து வராங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே என்னால் என்ன சொல்கிறதுனே தெரில, ஆட்டோவில் துரத்திட்டு போனேன்னா ஆட்டோ இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி முடிக்கிறாங்க. அந்த இடத்துல ரியா இப்போ வேணால் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் எப்போயாவது என்கிட்ட மாட்டியிருந்தா அவ்வளோதான், அவன் மட்டும் என்கிட்ட மாட்டியிருக்கணும், நல்ல வேளை ஆட்டோ இது மாதிரி ஆச்சுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுவும் வந்து கோவப்பட்டு பேசக்கூடாது, சரண் வச்சு பார்த்துக்கலாம், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது அம்மாவை பார்த்து வேதனையோடு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து மீனாட்சி வந்து ஆனந்துக்கு வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் பரவாயில்ல, இவங்க இப்போ ஒத்துமையாக வந்து இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, குடும்பம் வந்து இப்போ அபிராமிங்கிற ஒருத்தியால் தான் நல்லபடியாக வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ அபிராமிக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பட்டமாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பார்த்து தீபாலேருந்து எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாமா கார்த்திக் சார், எனக்கும் மனசு ரொம்ப உடஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அபிராமிக்கு இங்கே நல்ல விதமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கட்டும், நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணும்னு. சரி நீங்கள் போங்க, போவேணான்னு சொல்ல, ஆனால் கூட யாராவது ஒருத்தர் வரணும், இல்லாட்டி பிரச்சனையாயிடும். ஆனந்த் வந்து பேசுகிறாங்க, நான் இங்கேருந்து பார்த்துக்கிறேன், மீனாட்சி அண்ணியும் ஆனந்தும் இங்கே இருந்தால் நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சரி நானும் வரேங்கன்னு சொல்லிட்டு நம்ம தீபாவும் கார்த்தியும் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு போகிறப்ப இப்படி நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கோயிலுக்கு வந்து போகிறாங்க. குருக்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம தீபா வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எதுவும் பரிகாரம் எதுவும் இருக்குமா, இந்த இதை வந்து நல்ல விதமாக வந்து சாதிச்சு காட்டணும், எங்கள் அத்தைக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, இதுக்கு ரொம்ப கடுமையான வேண்டுதல் இருக்குமா, இந்த மூணு பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆனால் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு பரிகாரம் வந்து தீச்சட்டியை வந்து ஏந்திக்கிட்டு அப்படியே மூணு ரவுண்டு வந்து சுற்றி வரணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடிமேல் அடி வச்சு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பரிகாரம் செஞ்சால் ஜெயிச்சிடலாம், ஆனால் அதை விட இன்னொரு பரிகாரம் இருக்குது, அது செஞ்சிங்கன்னா கன்ஃபார்மாக ஜெயிச்சிடலாம். என்ன பரிகாரம் அதை சொல்லுங்கள், நான் செய்கிறேன். ஏங்க ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க, உங்களால் எப்படிங்க செய்ய முடியும்? ஏங்க அத்தை இருக்கும்போது எனக்கு என்ன கவலை இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்கள் அத்தை இதை விட கடுமையானது கூட செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அங்கே ஒரு உப்பு போட்டுட்டு இருக்காங்களம்மா, உப்பு போட்டு வராங்க. அதில் முட்டி போட்டுக்கிட்டு நான் சொன்ன கையில் வந்து அதை ஏந்திக்கிட்டு அப்படியே நடந்து வரணும், மூணு ரவுண்டு சுற்றி வரணும். ஏங்க இதெல்லாம் நடக்காத விஷயங்க, எப்படிங்க செய்ய முடியும்னு கார்த்தி வந்து ஃபஸ்ட்டு தான் தடுக்கிறாங்க. சும்மானு இருங்க, நான் வந்து செய்கிறேன், இது செஞ்சால் மட்டும்தான் எங்கள் அத்தையை காப்பாற்ற முடியும்னா வேறு வழியே இல்லை, நான் வந்து காப்பாற்றுறேன் எங்கள் அத்தையை. சரிம்மா, ஆனால் அதுவும் இன்னொன்று சொல்லிடுறேன், செய்ய முடியும் தான் செய், இல்லாட்டி செய்யாத, பாதியிலேயே வந்து விட்டுரு. ஆனால் பாதியில் மட்டும் விடக்கூடாது இந்த விஷயத்த.
விட்டேன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாக பார்த்துக்கங்கன்னு எங்கள் அத்தைக்காக நான் இதுவும் செய்வேன் எது வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது முட்டி போட்டுட்டு அதே மாதிரி அந்த பொருளை வந்து கையில் வந்து வாங்கிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல தீபா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த உப்பு போட்ட தரையில் வந்து முட்டி போட்டுட்டு அப்படியே நடக்கிறாங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தீபா படுற கஷ்டத்தை வந்து அந்த இடத்துல வந்து கார்த்தியால் தாங்க முடியல. எதுவுமே சொல்லாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே நடக்க நடக்க வந்து அவங்களுக்கு வலி தான் அதிகமாகிட்டே வந்துக்கிட்டு இருக்கு போல இருக்குது. இருப்பினும் வந்து நம்ம அத்தை வந்து ரொம்ப முக்கியம், அத்தைக்காக இது கூட செய்யலைன்னா என்னங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அபிராமியை காட்டுறாங்க. வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்களாம் சுற்றி வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மாவை ஒரு பக்கம் வந்து பாசிட்டிவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர மாதிரி தெரியுது. நம்ம அபிராமிக்கு இந்த பக்கம் வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பரிகாரம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸின்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லை, மனசு வந்து செய்யணும். பார்த்தீங்களா, இந்த காலத்தில் அவங்க மாமியாருக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு தீபாங்கிற பொண்ணு அப்படியே வந்து சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. மனைவி இது மாதிரிலாம் பரிகாரம் பண்ணக்கூடாதுன்னு கணவன் வந்து எவ்வளவோ போராடினாங்க. அவங்க ரெண்டு பேரோட ஒத்துமையை பார்த்தா எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு வந்து ஐயர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க, நம்மளும் வந்து அவங்களுக்கான உதவி எதுவும் செய்யலாம்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் வந்து பின்னாடியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. உன்னால் முடியுமா முடியுமா, அத்தைக்கா இவ்வளோ விஷயம் செய்கிறல்ல, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் வந்து நம்ம தீபாவுக்கு வந்து அப்படியே வந்து மயக்கம் வர மாதிரி இருக்குது. அதையும் வந்து பொருட்படுத்தாமல் அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு வழியாக வெற்றிகரமாக வந்து அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு முடிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்களாம் ஓரளவு வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அபிராமி அம்மா வந்து காப்பாற்றியாச்சு போல இருக்கு. அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துக்கிட்டே வருது. அம்மா கண்ணை திறந்து பாருமா, பரிகாரத்தை வந்து கஷ்டப்பட்டு செஞ்சு முடிச்சாச்சு, இந்தாங்க முதல்ல தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லும்போது தண்ணியும் வேணாம் ஒன்றும் வேணாம் அபிராமி அம்மா பேசுகிற வரைக்கும் நான் எதுவுமே வந்து எடுத்துக்க மாட்டேன், எனக்கு தண்ணி கூட வேணாம். பார்த்தீங்களா, இந்த காலத்தில் இப்படிப்பட்ட மருமகள் கிடைச்சதுக்கு கோடி புண்ணியம். நீ பண்ண பரிகாரம் நிச்சயம் வந்து அம்மன் காதில் வந்து விழுந்திருக்குமா, நிச்சயம் வந்து அவங்க உனக்கு ஏற்ற மாதிரி சங்கடப்படலாம் வைக்க மாட்டாங்க, நிச்சயம் நல்லது தான் நடக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க தம்பினோட ரொம்ப நன்றிங்க. இது மாதிரி பிரச்சனை இருக்கிறப்ப எல்லாரும் வந்து ஒத்துமையாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தீபா வாங்க நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த குங்குமத்தை எடுத்து நிச்சயம் வந்து எடுத்து வைங்க நம்ம அபிராமிக்கு, அவங்க கண்ணை திறந்துருவாங்கன்னு சொல்லும்போது வேக வேகமாக போகிறாங்க.